தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டிற்கு இறைவா போற்றி. இமயமலையில் அமைந்திருந் அமைந்துள்ள மகாபாரதத்தை விநாயகர் பெருமானுக்கு சொல்ல வியாசர் இருந்த குகை, வியாசர் பகவான் வாழ்ந்த குகை. இப்போது நாம் இந்தியாவின் கடைசி எல்லையான உள்ளோம். எனக்கு பின்புறம் அந்த இந்தியாவின் எல்லை பகுதி மதில் சுவராக கட்டப்பட்டுள்ளது. இதற்கா இந்த மதில் சுவருக்கு பின்புறம் உள்ளது திபெத். திபெத் நாட்டுடைய எல்லை பகுதி அந்த பக்கம் உள்ளது. இதுதான் இந்தியாவுடைய கடைசி எல்லை. கீழே பத்ரிநாத் அமைந்துள்ள பள்ளத்தாக்கு. இந்தியா இந்தியாவின் கடைசி எல்லை பகுதி, வியாசர் பகவான் வாழ்ந்த குகை பகுதி. இதுதான் வியாசர் பகவான் இருந்த இடம். மீண்டும் ஒரு முறை அனைவரும் இந்தியன் எல்லை பகுதியை பாருங்கள். மீண்டும் எல்லை பகுதி, வியாசர் பகவான் எல்லை குகை, வியாசர் வாழ்ந்த எல் குகை கோவில். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.